தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
மாமோய், ஏனுங்க மாமா?
யாரா அது? அட வா annakkili.
என்ன மாமா வாக்கிய தண்ணி இம்புட்டு ஓடுது, காலை ஊண்டுனா வரப்பு உள்ள இழுக்கும் போலயே. எங்கிட்டு காலை வச்சு நான் எங்கிட்டு வாரது?
அட மழை பெஞ்ச தண்ணினாத்தான் கெட தண்ணியா கிடக்குன்னு சகதி சேரேன். சகதியும் இல்ல ஒண்ணும் இல்ல, வெறும் தண்ணி தான், வரப்பு தண்ணி. காலை வச்சு நடந்து வா annakkili.
என்ன மாமா, நானே கத்திரிக்காய்க்கு காலை முளைச்சது மாதிரி தரக்கட்டின்னு கிடக்கேன். இதுக்குள்ள நடந்து வா அதுக்குள்ள நடந்து வான்னா நான் பாட்டுக்கு பொதக்கன்னு கீழே விழுந்து கை காலை பிசங்குச்சுன்னா என்ன செய்விய?
எடி இப்ப என்ன செய்ய சொல்ற அதை சொல்லு.
என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. என் கால் இந்த தண்ணியில படாத அளவுக்கு நான் நடந்து அந்த பக்கமா வரணும். அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க.
ஆஹா, annakkili ஏதோ வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டா போல் இருக்கே. சுப்பிரமணி, இன்னைக்கு நீ தொலைஞ்சடா நீ.
என்ன மாமா, நான் அங்கிட்டு கத்திட்டு கிடக்க, நீங்க சத்தம் கட்டாம அங்கிட்டே நிக்கிறீங்க. அட வாங்க, என்ன வந்து நீங்க எப்படியாவது கூட்டிட்டு அந்த பக்கம் போங்க.
வாரேன் வாரேன்டி annakkili, செத்த பொறு வாரேன்.
ம், வாங்க வாங்க.
ஏ annakkili, என்ன வரப்பு கட்டக்குள்ளேயே வராத மாதிரி அங்கிட்டு நின்றுக்கிட்டு கத்துறிய என்ன?
ஏன் வரப்பு காட்டுக்குள்ளேயே தெரிஞ்சா இந்த தண்ணிக்குள்ள நடந்து வரணுமா என்ன? என் மாமி நீங்க இருக்கையில நான் ஏன் தண்ணிக்குள்ள கடந்து ஓடியாரன்னு? என்னைய எப்படியாவது அந்த பக்கம் கூட்டிட்டு போய் கரை சேருங்க.
annakkili, நீ தண்ணியில படாம வரணும்னா உன்னைய தூக்கிட்டு தானே வரனே.
ஏன் கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு தூக்குவீரு, இப்ப மட்டும் தூக்குறதுக்கு மலப்பு தட்டுதோ? ஏன் தூக்குனா என்ன குறைஞ்ச வைவீரு?
சரிடி, தூக்குறதுனால ஒண்ணுமில்ல, பதக்குன்னு போட்டுக்கிட்டுட்டேன்னா என்ன செய்யறது? அதுக்குத்தான் யோசனையா இருக்கு.
போட்டா என்ன செய்யும்? இடுப்பு ஒளிஞ்சு ஒரு நாலு நாளைக்கு எந்திரிச்சு கஞ்சி ஆச்ச முடியாது. உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் சோறு கிடைக்காது. அப்படித்தான் வேற என்ன?
அப்ப ஒரு முடிவோட தான் நீ வந்திருக்க போலையே. சரி சரி annakkili, பேசாம உன்னைய தூக்கிக்கிட்டு நான் இந்த பக்கமா வர்றதுக்கு இந்த வரப்பக்கம் அந்த வரப்பக்கம் குப்புறப்படுத்துக்கிறேன். அப்படியே மாமா மேல ஏறி நடந்து வந்துடுறியா?
நல்லா ஆத்தம் வாங்க மாமா. குப்பரை படுத்துக்கிறாரா, நாங்க நடந்து வரணுமாம்ல. நாங்க என்ன சிம்ரன் கணக்கா சிக்கனா இருக்கோம் ஏறி மேல நடந்து வர்றதுக்கு? அதோட நீங்க அம்பிடுத்தே. ஆமா, அந்த தண்ணிக்குள்ளேயே உங்களை மூடி போட்டுட்டு போக வேண்டியதே.
அட என் அழகு பொண்டாட்டி annakkili ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும்னு கழுத தண்ணிக்குள்ள போனா போயிட்டு போறேன்.
நீங்க தான் போவீங்களே, போக மாட்டியே பின்ன. சரி சரி, ஒரு பேச்சுக்குத்தான் கூப்பிட்டேன், நானே நடந்து வாரேன்.
ஏட்டி கூப்பிட்டு விட்டு நடந்து வரோம்னா என்ன சங்கதி அது? அதெல்லாம் முடியாது, நான் தான் தூக்கிட்டு வருவேன்.
ஐயோ சும்மா இருங்க மாமா, இன்னும் சின்ன பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு போனாராம் தூக்கிக்கிட்டு. வயக்காட்டுக்குள்ள எவ்வளவு நின்றாலும் என்ன கூலி சொல்லி கிண்டல் பண்ணுவாளுக. அதெல்லாம் ஒண்ணு வேணாம் விடுங்க, நான் விளையாட்டுக்கு தான் கேட்டேன்.
அட நான் என்ன எவன் பொண்டாட்டி உமா தூக்குறேன்? ஏன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போறதுக்கு யாரு கிண்டல் பண்ண போறா? அட வா annakkili, மாமா முதுகுல உப்பு முட்டை ஏறு.
ஐயோ கடவுளே, சும்மா இருங்க மாமா, விளையாட்டுக்கு ஒரு செய்தியை கேட்டோம்னா இவர் ரொம்ப தான் பண்ணுவாரு.
சரி annakkili, நீ என்ன காசு மாலை வேணும் கவர்னர் மாலை வேணும்னா கேட்ட? கழுதை தூக்கிட்டு போகத்தானே சொல்லி ஆசைப்பட்டு கேட்ட. இது கூட செய்யலைன்னா அப்ப மாமா என்னத்துக்கு தான் இந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு. அட நான் திரும்புறேன், நீ உப்பு முட்டை ஏறுற. இந்த வரப்புல இருந்து அந்த வரப்பு இல்ல, இந்த வாக்கியால இருந்து அந்த வாக்கியா வரைக்கும் கூட உன்னைய கொண்டு போய் விட்டுருவேன் மாமா. அட ஏறு annakkili.
ஐயோ எதுக்கு மாமா விளையாட்டுக்கு கேட்டதுக்கெல்லாம் விவரீதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் விடுங்க, நான் நடந்து வரேன்.
என் பொண்டாட்டி ஆசைப்பட்டுட்டீல, ஆசைப்பட்டதை நிறைவேற்றுறதானே நல்ல புருஷனுக்கு அழகு. நான் நல்ல புருஷனா இருக்கணும்னு நினைக்கிறேன். அட ஏற போறியா இல்லையா நீ?
ஐயோ இந்த மனுஷன் வேறையில குப்பரை போய் விழுகிறதுக்கு இப்படி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா விழுகிறாக. அட ஏற அன்னக்கிளிங்கிறேன்.
ஏன் தடி, இந்த மனுஷன் தேவையில்லாத வேலையில தான் பாக்குறாரு.
அட மாமாவை நல்லா புடிச்சுக்க annakkili.
புடிச்சுட்டே இருக்கேன் புடிச்சுட்டே இருக்கேன்.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் புரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாது, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாது. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சுப்பரமணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
தவமின்றி கிடைத்த வரமே.
என்ன annakkili தூக்கவே முடியாதுன்னு சொன்ன, நம்பி அப்புறம் முதுகுல நீ பாட்டுக்கு ஏறிட்ட.
அப்புறம் உங்களை நம்பி வராம வேற யார நம்பி வர்றது? என் மாமே மதுரை வீரன்ல, அப்புறம் அவரை நம்பி ஏறாம இருக்க முடியுமா?
அது சரி அது சரி. இல்லைனாலும் என் பொண்டாட்டி அன்னக்கிளிக்கு பேசவா தெரியாது. புள்ளையெல்லாம் அறுத்து கட்டி துண்டுல சுருட்டி வச்சிருக்கேன், போகையில கொண்டுட்டு போகலாம். வயிற்று பசிக்குது, கஞ்சியை ஊத்துறியா?
அட வாங்க மாமா, சாப்பிடலாம் வாங்க. அந்த அந்த வரப்புல உட்காருவோமா?
ஆ சரிம்மா. என்ன குழம்பு?
என்ன குழம்பு? வண்டிக்காரர் திருக்க மீன் கொண்டுட்டு வந்தாரு. கழுதைய ஒரு அரை கிலோ மீனை வாங்கி பிச்சு போட்டு குழம்பு வச்சிருக்கேன். திருக்க மீன் குழம்பையும் நல்லா தேங்காய் பழம்லாம் அரைச்சி ஊத்தி நல்லா இருக்கு. வாங்க சாப்பிடலாம் வாங்க. எண்ணி யாரும் போன எருமை இன்னும் ஆளை காணுமே. ஒவ்வொரு வீடா இப்படியே குத்த வச்சு குத்த வச்சு இப்படியே உட்காந்து கதை பேசிக்கிட்டு தெரிஞ்சா எத்தனை மணிக்கு வீடு வந்து சேர்றது, எத்தனை மணிக்கு சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிடுறது?
எந்த வேலையை பார்த்தாலும் உருப்படியா பார்க்கறது கிடையாது. இதை நம்பி அதனால எந்த வேலையும்ல சொல்லவும் முடியுதுல்ல. இது வேணுக்கும்னே இப்படி ஒன்னும் தெரியாம தெரியுதா, இல்ல இது பிறவியிலேயே இதுதான் இதோட குணமான ஒன்னும் புரிய மாட்டேங்குது. ஒவ்வொருத்தையும் நடிச்சுக்கிட்டு திரியிறோம் சொல்றாளுக, அது மாதிரி ஒன்னும் தெரியல ஒன்னும் தெரியலேன்னு நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சுட்டேன். என்னைய வேலை வாங்குதா என்ன கருமம்னு தெரியலையே.
ஆத்தாடி, கிளவி வேற நந்தி மாதிரி வாசல்லையே உட்காந்துருக்காளே. அரிசியை காணோம்னு சொன்னோம்னா என்ன வரத்துக்கு வரப்போறான்னு தெரியல. இப்ப என்னடி பண்ணுவேன் நெடுவாளி? அத்தை கிழவி,
ஏ எருமை, ஏ துப்பத்தை எருமை, எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வர? ரேஷன் கடையில அரிசி வாங்கிட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமா? ஆமா, கையை என்ன வெறும் கையை வீசுற கையுமா வீசிக்கிட்டு வர? அரிசி எங்க முட்டி?
அரிசி அது அது வந்து இந்த இந்த ரேஷன் கடையில எல்லாம் போடுவாங்களே அந்த அரிசி தானே?
ஏய், ரேஷன் கடைக்கு தானே அரிசி வாங்க போனேன், அப்புறம் என்ன ரேஷன் கடையில போடுவாங்களே அந்த அரிசியா நொந்த அரிசியான்னு நாட்டிக்கு நிக்கிற? எங்கடி அரிசியே? கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு.
அத்தை கிழவி, அதான் அரிசி புடச்சுக்கிட்டு இருக்கியல்ல, அப்புறம் என்ன?
ஏய், கோழிக்கு போடுறதுக்காக குருணையை எடுத்து புடைச்சுக்கிட்டு இருக்கேன் கல்லா கிடக்கேன்னு. நீ அரிசி வாங்க போனீங்க ரேஷன் கடையில, அந்த அரிசி எங்க? பாமாயிலு சக்கரை பருப்பு ஒண்ணும் இல்லாம வெறும் கையை வீசிக்கிட்டு வந்திருக்க. வாங்குனியா என்னடி?
வாங்கினேன் அத்தை கிழவி, ஆனா கொண்டுட்டு வர முடியல.
கொண்டுட்டு வர முடியலையா? பத்து கிலோ அரிசியை கொண்டுட்டு வர முடியாம அப்புறம் எதுக்கு சாக்க தூக்கி தலையில வச்சுக்கிட்டு போன? ஏடி, மாசம் மாசம் நீ தானே போய் வாங்கிக்கிட்டு இருக்க, என்ன இன்னைக்கு மட்டும் கொண்டுட்டு வர முடியல? அப்ப வாங்கின அரிசி எங்கடி? வாங்குனியா இல்லையா?
ஐயோ, இப்ப அரிசியை கொண்டுட்டு வந்து இவ கண்ணுல காட்டலைன்னா நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிருவா போல் இருக்கே. என்ன பண்றது?
ஏய், உன்னை தாண்டி கேக்குறேன், ஓலை இங்க கொதிச்சு போய் கிடக்க, அரிசியை கொண்டா போய் களைஞ்சு ஓட.
ஏன் அத்தை கிழவி, மணி என்னாச்சு இன்னும் சோறாக்காம உட்காந்துருக்கிய? உங்க மயன் டான்னு ரெண்டு மணி ஆயிட்டா தட்டுல சோறு வேணும்னு கேட்பாருல்ல, நீங்க வாட்டுக்கு இப்படி பொறுப்பு இல்லாம உட்காந்துருந்தா எப்படி சோறு போடுறது?
துப்பத்தை எருமை, துப்பத்தை எருமை, நீ கொண்டுட்டு வர அரிசியை வச்சு தானே சோறாக்கணுமேனு ஒலைய ஊத்தி அடுப்புல போட்டுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். எங்க முட்டி அரிசி? கேக்குற கேள்விக்கு பதில சொல்லாம ஓ நோக்கத்துக்கு நீ ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிய என்ன?
அத்தை கிழவி, ரேஷன் கடையில இருந்து அரிசி பருப்பு சக்கரை பாமா எல்லாம் வாங்கிட்டு வந்தனா வனசாக்கா வீட்டுக்கு வர்ற வழியில வாசனை மூக்க தொலைச்சுச்சேன்னு அரிசி பருப்பெல்லாம் வெளியிலேயே வச்சுட்டு உள்ள போய் சாப்பிட்டுட்டு வந்து வெளியே பாக்குறேன், அரிசி சாக்க காண அத்தை கிழவி.
என்னது அரிசி சாக்க காணாமா?
ஆமா அத்தை கிழவி, வாசனை நல்லா இருந்துச்சேன்னு வனசாக்கா வீட்டுக்குள்ள பூந்துட்டு வெளியே வந்து பார்த்தா அரிசி சாக்க காணா.
உன்னெல்லாம் எந்த செம்மத்திலடி ஆண்டவன் மண்ணெடுத்து படைச்சான்? எனக்குன்னு வந்து உசுர வாங்குறதுக்குன்னு உன்னைய கட்டிட்டு வந்து வச்சிருக்கேன் அப்படி. ஐயோ கடவுளே, ஊரெல்லாம் பொண்ணு தேடி போன இந்த மாதிரி ஒரு பொண்ணை பொறுக்கி நாய பார்த்ததே இல்லையே. அப்படி சோத்துக்கு நாக்க துண்ணாந்து ஓட்டுக்கிட்டு திரியிறியா நாயே? இங்க புருஷன் புள்ள மாமியான அத்தனை பேரும் பட்னியா கிடக்கையில அரிசி வாங்க போன எருமை அடுத்த வீட்டுக்குள்ள பூந்து சோத்தை தின்னுட்டு வந்துட்டு அரிசியை தொலைச்சிருக்கியே. உன்னையெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கறது எருமை? காசுக்கு போனாலும் ஏன் கருமம் தொலையுமா?
ஊர்க்காரன் சரியில்லை, வெறும் திருட்டு பயலா இருக்காங்க. அவங்க அரிசியை தூக்கிட்டு போனதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
நல்லா வந்துடாம நல்லா வாயில ஊரு பயிலுக எங்கடா என்னடா கிடைக்கும் தானடி தெரிவாங்க. பொங்கி போட வச்சிருந்த அரிசி எப்படி தொலைச்சு போட்டு பொத்து நாப்புல வந்து நிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்லையாடி?
சாரியத்தை கிழவி, நான் வேணும்னா மறுபடியும் ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்கிட்டு வரட்டா?
எருமை எருமை, ரேஷன் கடையில ஒரு காரத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை தானே எருமை சாமான் போடுவேன்.
ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் வாங்கி வச்ச ரேஷன் அரிசியை காணமேன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
ஆனா நீ எல்லாம் இந்த செம்மத்துல திருந்தவே மாட்டனாயே. பேசாம பாம்ப கறியாக்கி பச்சை நல்ல சோத்தாக்கி குண்டு மொத்த பருப்பாக்கி உனக்கெல்லாம் போடணும். அப்பத்தான் நீ எல்லாம் சரிப்பட்டு வருவ. உனக்கு வேலை வேலைக்கு நெல்லு சோறு ஆக்கி வடிச்சு வடிச்சு கொட்டிக்கிட்டு உனக்கு பக்குவாடு பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்ல, இந்த வேலையும் பாப்ப, நீ இதுக்கு மேலையும் பாப்படி.
கிழவி சரி கோச்சுக்கிறாதிய, காசை கொடுங்க, நான் போய் கடையில் அரிசி வாங்கிட்டு வரேன்.
அடியே, நீயும் போய் ஓசி சோற உணச்சி கட்டையா திங்கிறதுக்கு ஒரு குடும்பத்தையே பட்டினியா போட்டுட்டீல. என் பாவம் புடிச்சு நீலாம் எப்படி திரிய போறேன்னு பாரு.
ஐயோ, கிழவிக்கு கோபம் வந்துருச்சு போலயே, இப்ப என்ன செய்யறது?
ஏமகளை கட்டிக்க ஓமகளை கட்டிக்கன்னு சொந்தம் சொருத்துல எல்லாம் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நாய் மாதிரி திரிஞ்சாளுக. எல்லாத்தையும் வேணான்னு உதறி தள்ளிப்புட்டு இந்த நெட்ட குரங்குதே வேணும்னு இழுத்துட்டு வந்தேன் பாரு. அந்த நாயை செருப்ப கழட்டி அடிச்சா சரியா போயிரும். அந்த நாயினால தானே நான் இம்புட்டு அனுபவிக்க வேண்டியது இருக்கு.
அத்தை, அத்தை கிழவி,
வீட்டு பக்கம் வந்தேன்னு வையி, விளக்க மாத்தாலேயே அடிப்பேன் நாயே. என் மூஞ்சிலேயே முழிக்காம என்கிட்ட அது ஓடி போயிராமா சொல்லிட்டே.
ச்சே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நல்லவங்களை மட்டும் ஏன் இந்த ஆண்டவன் இப்படி சோதிச்சு பாக்குறேன்? மாசத்துல மொத தேதியிலேயே ரேஷன் கடை போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா கிழவிக்கு நம்ம மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் வந்துடும். அதுக்கப்புறம் வாங்க மருமகளே போங்க மருமகளே இந்த மாசம் பூரா நம்மளை மரியாதையா நடத்தும்னு தப்பு கணக்கு போட்டேன். ஆனா அந்த கணக்கு இப்ப எப்படி வந்து விடிஞ்சிருச்சு பாத்தீங்களா? ஒருவேளை மத்தியான சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு மாசம் முழுக்க பட்டினி கிடக்க வேண்டிய நிலைமை ஆயிருச்சே.
ஐந்தரா கொழுந்தனாரே வாங்கப்பா. இவ்வளவு நேரம் வாசல்லையே தான் காத்துக்கிட்டு இருந்தேன், இப்பதான் உள்ளைக்கு வருவோமேன்னு வந்தேன், அதுக்குள்ள வந்துட்டீங்களோ? ஏங்க, நான் தான் சொன்னேன்ல, நம்ம வர்ற வரைக்கும் சமையலெல்லாம் முடிச்சிட்டு வாசல்லையே நிப்பான்னு. சொன்னது மாதிரியே நடந்துருச்சு பாருங்க. ஆ சொல்றாங்க இவங்க. என்னடி முகமெல்லாம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு, ஏன் கிறங்கு நாப்புல இருக்க? ஒன்றும் இல்லக்கா, நல்லா தான் இருக்கேன். பைக்ல வந்தோம்ல, அந்த காத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏடி, இங்கனக்குள்ள சாப்பிடு சாப்பிடுன்னு வேலை வேலைக்கு கத்துனாலே சாப்பிட மாட்டேன். அங்க போய் ஒழுங்கா சாப்பிட்றியா? உடம்பெல்லாம் இளைச்சது மாதிரி இருக்கு.
மைனி, கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள எங்க வீட்டுக்கு வந்து உங்க தங்கச்சி இழைச்சு போயிட்டு வாழ என்ன?
ஐயோ கொழுந்தனாரே, உங்க வீட்டுக்கு வந்ததுனால இழைச்சு போயிட்டான்னு சொல்லல. அவ இங்கேயே ஒழுங்கா சோறு தண்ணின்னு திங்க மாட்டா, அங்க போய் என்ன பண்றாளோன்னு தான் கேட்டேன். ஏங்க, இப்ப மட்டும் இல்ல, நான் நூறு கிலோக்கு வெயிட் போட்டு நல்லா தும்சு கட்ட மாதிரி தும்மு தும்முன்னு இருந்தா கூட ஏண்டி இப்படி இழைச்சு துரும்பா போயிட்டேன்னு தான் எங்க அக்கா ஃபீல் பண்ணுவா. நான் நல்லா இருக்கேன்னு ஒரு நாள் கூட நினைக்க மாட்டாங்க.
அது சரி அது சரி. மைனி இந்தாங்க மைனி.
ஐயோ என்னத்துக்குப்பா இதெல்லாம், வர்ற நேரம் பூரா வாங்கிட்டு வரணுமா?
அட பாப்பா வீட்டில் இருக்கா, எதுவும் வாங்காம வந்தா நல்லா இருக்குமா?
அக்கா வாங்கிட்டு மட்டும் வரல, இதுல வெண்டைக்காய் கத்திரிக்காய் அவரைக்கான்னு வீட்லயே விளைஞ்ச காய்கறிகள்லாம் இருக்குன்னு சாவி எண்ணையும் கொடுத்து விட்டாங்க. இந்தாக்கா. சரி சரிம்மா, பந்தவுகளை நிக்க வச்சு பேசிக்கிட்டே இருக்கேன். சரி வாங்க, கைகால் மூஞ்சியை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். கொழுந்தனாரே கொல்லை பக்கம் போய் கைகால் மூஞ்சி கழுவிட்டு வாங்கப்பா.
இருக்கட்டும் மைனி, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
அட நீங்க முன்னாடியே வந்துருவீன்னு நான் சீக்கிரமே சமைச்சிட்டேன். நேரம் ஆயிருச்சுன்னா ஆறி போயிரும், நல்லா தெரியாது. நீங்க போய் கைகால் மூஞ்சியை கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஏங்க விடிய விடிய எந்த சமையலை எப்படி சமைக்கலான்னு யூடியூபையே இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்துட்டு இருந்திருப்பா. காலையில விடிஞ்சதுல இருந்து நமக்கான தடபுடல் விருந்தாதான் இருக்கும். நீங்க போய் கைகால் மூஞ்சியை கழுவிட்டு வந்து ஒரு புடி புடிங்க. எங்க அக்கா சமையல் செம்மையா இருக்கும். நானே இன்னைக்கு சாப்பிட்றதுக்காக தான் வந்தேன்னா பாருங்களேன். அவ கிடக்கா, நீங்க போங்கப்பா, போய் கழுவிட்டு வாங்க போங்க.
ஆ சரிங்க அண்ணி.
நயன்தாரா, உன் மாமியா மாமா நாத்தனால நல்லபடியா வச்சுக்கிறாங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அக்கா அதான் நீ வீட்டில் வரும்போதே பார்த்தல்ல, என்ன பிரச்சனை இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் சந்தோஷமா இருக்கேன். ம் சரிம்மா, அதான் இந்த அக்காவுக்கும் வேணும். நீ நல்லா இருக்கல்ல, அதுவே எனக்கு போதும்டி. நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், ஜாலியா இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா. நீ என்ன நினைச்சு வருத்தப்படாத. அதெல்லாம் நல்ல குடும்பம் தான்க்கா, நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அதை விட உன் கொழுந்தை என்ன உள்ளங்கையில வச்சு தாங்குறாரு. இதுக்கு மேல உனக்கு வேற என்ன வேணும்? அதாண்டி வேணும், அது மட்டும்தான் வேணும். அதுக்காக தானே கோயில் கோயிலா போய் திரிகிறேன். சரி வா, வந்து சாப்பிடுவா. ம் சரிக்கா, எனக்கு தட்டுல சாப்பாடு போட்டு நல்ல குழம்பு ஊற்றி உன் கையால பிசைஞ்சு ஊட்டி விடு. உன் கையால சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. இன்னைக்கு உன் கையால ஊட்டி விட்டு சாப்பிடணுங்கிறதுக்காக தான் சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு இவரை விரட்டி கூட்டிட்டு வந்தேன். சரிடி வா, ஊட்டி விடுறேன் வா. ம் ஓகேக்கா. பாப்பா நாலு மணிக்கெல்லாம் வந்துருவாள்ல? வந்துருவா வந்துருவா. பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பையிலேயே நான் லீவ் போடுறோம்னு அடம் பிடிச்சாக. நான் தான் சாயங்காலம் தான் சித்தி வருவா, நீ போயிட்டு வான்னு சொன்னேன். அவ வர்ற நேரத்துக்கு இப்பதான் சித்தி வந்து நிக்கிறோம்னு சொல்லிரு, இல்லைன்னா என்னட்ட ஒரு ஆட்டம் ஆட்டிருவாட்டி. ம் சரிக்கா.
உலகமே இவளென இவன் வாழும் அழ.
ஐயோ மாமா, தட்டு குண்டா ஒன்னும் எடுத்துட்டு வரலையே, வெறும் தூக்குச்சட்டியில மட்டும் சோற ஊத்திட்டு வந்துட்டேன். ஏதாவது இந்த பனைமரத்துல போய் பட்டை கிட்ட பிச்சுட்டு வரீங்களா?
சரிம்மா சரிம்மா, நீ சாப்பிட்டியா இல்லையா? உனக்கு பட்ட?
நானும் அள்ளி அமுக்கிட்டு ஓடி வந்துட்டேன் மாமா. சரி உங்களோட வயல்ல உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிடலாமேன்னு எனக்கு ஒரு பட்டை பிச்சுட்டு வாங்களேன்.
சரிம்மா சரிம்மா, நான் போய் பிச்சுட்டு வரேன் இரு.
அங்கிருந்து வெக்கு வெக்குன்னு வந்தவ என்னத்துல அள்ளி போட்டு குடுக்கறதுன்னு வேணாம், இப்படியேவா தூக்கிக்கிட்டு வர்றது? மனுஷன் பசியில வந்தவரை மறுபடியும் விரட்டி விட்டாச்சே.
annakkili,
அட பட்டையை புடிச்சிட்டே வந்துட்டீரா? சரி சரி கொண்டாங்க கொண்டாங்க.
தூசியம்மா இருக்கு?
இல்ல இல்ல மாமா, அதெல்லாம் சுத்தமாத்தே இருக்கு. உட்காருங்க உட்காருங்க. என்ன மாமா வச்சுக்கிட்டே இருக்கிய? உங்களுக்காண்டி தான் திருக்க மீன் வாங்கி குழம்பு வச்சிருக்கேன். ஆனா அள்ளி சாப்பிடுங்க.
ஏன் அன்னக்கிளி, ஆயிரம் தான் மாடை மாளிகையில் டைனிங் டேபிள் போட்டு பீங்கானில் தட்டு வச்சு சோறு குழம்ப போட்டு சாப்பிட்ற ருசியை காட்டி இந்த மாதிரி வயக்காட்டுக்கு நடுவில் நலமரத்துக்கு நிழலில் பனைமரத்து ஓலையை பிரித்து அதில் பட்டை செஞ்சு அதில் வீட்டில் இருக்கிற போட்டு சோறையும் குழம்பையும் போட்டு பொண்டாட்டி பக்கத்தில் உட்காந்து அழகா பேசிக்கிட்டு அருமையாக சாப்பிட்ற சாப்பாட்டில் கிடைக்கிற ருசி என்னதான் இருந்தாலும் இந்த டவுன் வாழ்க்கையில் கிடைக்காதுல்ல அன்னக்கிளி.
ஆமா, ஆயிரம் தான் இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தானே. என்னதே நகரம் நாகரிகம்னு வளர்ந்தாலும் கிராமத்தை மிஞ்சிட முடியுமா என்ன? கிராமம் கிராமம் தானே மாமா.
அதை சொல்லு அதை சொல்லு அன்னக்கிளி. அப்புறம் அன்னக்கிளி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன மாமா சொல்லுங்க கேப்பேன்.
இல்லை இல்லை, நீ முதல்ல சாப்பிடு, சாப்பிட்ட பிறகு சொல்கிறேன்.
அட வாய் வரைக்கும் வந்துருச்சு, அப்புறம் என்ன சொல்லிட வேண்டியதானே. என்ன விஷயம் மாமா சொல்லுங்க.
இல்லைம்மா அன்னக்கிளி, நீ சாப்பிட்டு முடி, நான் சொல்கிறேன்.
நல்லா சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன மாமா குழம்புலாம் நல்லா இருந்துச்சா என்ன? லேசா உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுல்ல?
அட சோறு நல்லா சுட சுட இருந்துச்சுல்ல, அதனால குழம்புல உப்பு இல்லாதெல்லாம் பெருசாக ஒன்றும் தெரியலம்மா. நல்லா தான் இருந்துச்சு, வயிறார சாப்பிட்டாச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஆ சரி மாமா. ஆமா என்னமோ சொல்ல வாய் எடுத்தியே அப்படியே நின்னுட்டியே. சரி சாப்பிடவும் நானும் ஒன்றும் கேட்டுக்கறல. என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்லை அன்னக்கிளி, நேற்று விரதம் விட்டு அம்மா வீட்டுக்கு சோறு கொண்டு போயிருந்தேன்ல.
ஆமா, ஏன் என்னமோ குறை சொன்னாங்களாக்க?
அட சாப்பாட்டு விஷயத்துலாம் அம்மா என்னைக்கு குறை சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் இருந்ததை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. சரி போய் கொல்லை பக்கம் பாப்பமேன்னு ஆடு மாடுகளை பார்த்துட்டு வந்தேன். நம்ம கருப்பேன்ல அந்த கிடா அப்படியே ஒன்றும் இலை கொடியெல்லாம் கொடிக்காம அப்படியே ஒரு மாதிரியா சுணங்கி போயே நிற்கிறான் அன்னக்கிளி.
ஏன் மாமா கருப்பனுக்கு என்னாச்சு? ஒருவேளை இந்த அம்மை போடுது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறாங்களோ ஆட்டம்மை, அது மாதிரி ஏதாவது போட்டிருக்குமோ? மாட்டு டாக்டர் ஆட்டு டாக்டரை கூட்டிட்டு வந்து காட்டினா சரியா போகும்ல.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை போல. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நேத்தி கடனுக்கு கோயிலுக்கு விட்டு ஆடு, நம்ம போய் நேத்தி கடன் செலுத்தாமலே இருக்க வந்தேன் இப்படி காட்டிக்கிட்டே இருக்கோ என்னவோ, கோயில் குத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க.
அப்படின்னா கோயிலுக்கு போய் நேர்த்தி கடனை செஞ்சு விட்டுற வேண்டியதானே?
இல்லை அன்னக்கிளி, கிடா வெட்டணும்னா அடுப்பு திறக்கணும்ல.
யாரு கடுப்பு திறக்க?
என்னடி யாருக்குன்னு கேட்குற? நம்மளுக்கு தான் நமக்கு தான் இத்தனை வருஷமா அடுப்பு திறந்து கொடுக்காமலே இருக்காங்கல்ல, அதனால தானே நம்மளும் போய் கிடாலாம் வெட்டி பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட முடியாம இருக்கு. அடுப்பை திறந்து கொடுத்துட்டா அடுத்து நம்மளும் நேத்தி கடனை முடிச்சுட்டு அடுத்தடுத்து வருஷம் வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
இவாருங்க மாமா, எதா இருந்தாலும் சுத்தி வளைக்காம நேரடியா விஷயத்துக்கு வாங்க.
இல்லை அன்னக்கிளி, அடுப்பு திறக்கணும் கிடா வெட்டணும் சாமி கும்பிடணும்னா லைலா தானே வந்து அடுப்பு திறந்து கொடுக்கணும். அவளை எப்படி கூப்பிடுறதுன்னு நானும் கேட்டேன். அதுக்கு அம்மா தான் சொன்னாங்க, நீ போயெல்லாம் அவகிட்ட நின்று கூப்பிட வேணாம்ப்பா, நான் போய் ஒரு எட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், வந்தா வரா கழுத வரலைன்னா போயிட்டு போறா, அக்கா தங்கச்சியோட பிறக்காதவங்களாம் என்ன பண்றாங்க, அது மாதிரி யாராவது சின்ன தமக்க பெரிய தமக்களை வச்சு அடுப்பை திறந்துக்குருவோம் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க.
எப்படி எப்படி அவங்க கிட்ட போய் கேட்டு அவங்க காலில் விழுந்து சரணடைஞ்சு அதுக்கப்புறம் அவங்க வரலைன்னா வேற யாராவது சித்தி மக பெரியத்தா மகன்னு வச்சு திறந்துக்கலாம்னு சொல்றாங்க. அத அவள்கிட்ட போய் கேட்கறதுக்கு முன்னாடியே யாராவது வேற யாரையாவது வச்சு திறந்தா சாமி கேட்க மாட்டோம்னா சொல்லுது.
annakkili, அந்த லைலா வர்றதுல எனக்கும் விருப்பம் கிடையாது. ஆனா அம்மா நான் போய் கேட்குறோம்னு சொல்லையில நான் என்ன பண்ண முடியும்?
இம்புட்டுனாலும் ஊருக்காண்டித்த மகளை விரட்டுறது மாதிரி விரட்டி விட்டு காட்டாப்பு காட்டினாங்களே. இப்ப கோயிலு குளம் அடுப்பு திறக்கிறோம்னு இழுத்து விட பாக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன கூத்து? என்ன மனசுக்குள்ள மக மேல பாசத்தை வச்சுக்கிட்டு வெளியில சும்மா ஊருக்காண்டி நடிக்கிறாங்களோ?
annakkili, அதை பத்திலாம் நமக்கு எந்த கவலையும் இல்லை. நமக்கு தேவை அடுத்தடுத்த வருஷங்கள் கோயிலுக்கு போகணும், கிடா வெட்டணும், பொங்க வைக்கணும், சாமி கும்பிடணும். அதுக்கு தேவை அடுப்பு திறந்து கொடுக்கணும். அம்பிடுத்தானே? அவங்க யாரையோ கூப்பிடுறாங்க, என்னவோ செய்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு என்னத்துக்குமா? நேத்தி கடன் விட்டா ஆடு நிக்குது. கூப்பிடுற அன்னைக்கு போய் கிடாயை வெட்டிட்டு வந்துருவோம்.
எப்படி மாமா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நீங்களும் உங்க ஆத்தா தங்கச்சி கேட்டது மாதிரியே பேசுறிய? என்ன நேரத்துக்கு தகுந்தது மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டியலோ? உங்க கொஞ்ச நாளா உங்க ஆத்தாட்ட போய் பேசி கீசிட்டு வரவும் உங்க ஆத்தா வாட உங்களுக்கும் தாக்கிருச்சோ?
என்னம்மா இப்படி பேசுற?
வேற எப்படி மாமா பேச சொல்றியே? இல்ல எனக்கு ஒண்ணும் புரியலையே. நம்ம இந்த நிலைமையில நிக்கிறதுக்கு காரணமே உங்க தொங்கச்சிக்காரவுகதே. அவங்கள கூட்டி கொண்டு வந்து நடுமணிக்குள்ள வைக்கணும்னு இம்புட்டு பிரயாசப்படுறீங்களே என்ன? இப்படி அடுத்த வீட்டு வயல்ல வந்து கூலிக்கு வேலை பார்த்து அன்னன்னைக்கு கூலி சம்பளம் வாங்கி நம்ம வயித்தை கழுவிக்கிட்டு இருக்கோம் மாமா. நம்ம காணிகரை எம்புட்டு கிடக்குன்னு உங்களுக்கும் தெரியும் தானே? அம்புட்டையும் விட்டுட்டு நம்ம புருஷன் இப்படி வந்து அடுத்த வயல்ல சிரமப்பட்டு கிடக்காரேன்னு ஒவ்வொரு நாளும் நான் இத்து கருகி போய் கிடக்குறேன். எல்லாத்துக்கும் காரணமானவளை திரும்பவும் கூட்டி கொண்டு வந்து நடுமணிக்குள்ள வைக்கணும்னு நினைக்கிறியே? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
annakkili, நான் எதுவும் நினைக்கலடி. அவங்க சொன்னதை உன்கிட்ட வந்து சொன்னேன். மற்றபடி எனக்கு எந்த எண்ணமும் இல்லை.
இங்க பாருங்க மாமா, அடுப்பு திறந்து கொடுக்கறதுங்கிறது கூட பிறந்தவனுக்காக கூட பிறந்தவளுக வந்து சந்தோஷமா கையெடுத்து கும்பிட்டு அந்த குலதெய்வத்தை நினைச்சு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அவளுக பொங்கச்சாமா வாங்கிட்டு வந்து அவளுக கையால அடுப்பை பத்த வச்சு கோழி வாங்கிட்டு வந்து சேவை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி அண்ணன் குடும்பம் நம்ம சொந்த பந்தத்துகளுக்கு என் அண்ணன் நல்லா இருக்கணும், என் அண்ணன் குளம் விளங்கணும் கோத்திரம் விளங்கணும்னு அந்த குடும்பத்துல பிறந்த புள்ள அடுத்த குடும்பத்துல போய் விளக்கேத்த போன புள்ள தான் வளர்ந்து தான் பிறந்து வீட்டு வளர்ந்த அந்த வீட்டை நினைச்சு தான் அண்ணன் குடும்பத்துக்காக அந்த பிள்ளை எடுத்து கொடுக்குற ஒரு சாங்கிய சம்பிரதாயம் மாமா. இந்த அடுப்பு திறக்கிற விஷயம்ங்கிறது சாதாரணமா கொஞ்சம் கூட நம்மள நல்லா இருக்கணுங்கிற எண்ணமே இல்லாம நம்ம எப்படா கெட்டு போவோம்னு காத்துக்கிட்டு இருக்கிற அவ கையால நான் குழம்பு வச்சு வாங்கி குடிக்கணுமா? நான் அடுப்பு திறந்து அந்த பொங்கலை வைக்கணுமா?
annakkili, நான் நான் நினைக்கல புள்ள.
உங்க மனசுல உங்க தங்கச்சியை சேர்த்துக்கறணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா உங்க ஆத்தாட்ட போனது மாதிரி உங்க தங்கச்சிட்டையும் போங்க, வாங்க, இருங்க, செய்யுங்க, வைங்க. அதை பத்தி நான் எந்த கேள்வி கேட்பாடையும் கேட்க போறதில்ல. அதுல நான் தலையிட போறதும் இல்ல. ஆனா நான் சம்பந்தப்படுற விஷயத்திலயோ என் புள்ளைய சம்பந்தப்படுற விஷயத்திலயோ அவ நுழைஞ்சான்னு வச்சுக்கிறங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
annakkili, உனக்கு பிடிக்கலன்னா இப்ப யார் எடுத்து செய்ய போறா? annakkili, நின்று கேட்காம நீ பாட்டுக்கு போறியே என்னம்மா?
உங்ககிட்ட நின்று எதையும் கேட்கறதுக்கோ பேசுறதுக்கோ எனக்கு விருப்பம் இல்ல மாமா. தயவு செஞ்சு என்னைய விட்டுருங்க.
எவ்வளோ annakkili?